கிரிக்கெட் வீரர்களோட ஒரு வாழ்க்கை வரலாற்றை தழுவி ஒரு பயோபிக் படங்கள் வந்து இப்போ அதிகமாக வந்துட்டு இருக்கு. ரீசெண்டாக கூட அஹ், தோனியோட ஒரு பயோபிக் வந்தது, அதுக்கு முன்னாடி சச்சின் வந்தது, அப்புறம் World Cup nineteen eighty three அதை பற்றின ஒரு படம் வந்தது. ஸோ கிரிக்கெட் படம் அப்படின்னாலே விரும்பி பார்க்குற ஒரு படமாக இருக்குது. ரசிகர்கள்ட்ட ஒரு வரவேற்பு இருக்குது. இப்போ ரீசெண்டாக அந்த அஹ், லப்பர் பந்து படம் அவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு. முன்னாடி சென்னை டுவெண்ட்டி எயிட் அதுவும் ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சுது. இப்படி கிரிக்கெட் சம்மந்தப்பட்டு வர படங்களுக்கு ஒரு டூ கே கிட்ஸ் கிட்ட ஒரு பெரிய ஆதரவு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாக் ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் வைரலாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அது என்ன அப்படின்னாக்க, கிரிக்கெட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஆஹ் விராட் கோலி வந்து ரீசெண்டாக வந்து ஆஹ் பத்து தலை படத்துலேருந்து சிங்கம்னு ஒரு பாட்டு இருக்கும், அந்த நீ சிங்கம் தான் அந்த பாட்டை வந்து பாடிட்டு இருந்தார். அந்த பாட்டு அவர் பாடினது வந்து பயங்கர வைரலாக போச்சு சோஷியல் மீடியாவில். பல வந்து ரீல்ஸுக்கு வந்து கிரிக்கெட் சம்மந்தமான ரீல்ஸுக்கு அந்த அஹ், பாட்டை தான் போட்டு அஹ், எல்லாம் ரீல்ஸ் போட ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் அதை பார்த்த சிம்பு வந்து என்ன பண்ணியிருக்காரு, அஹ், நீயே ஒரு சிங்கம் தான் அப்படின்னு சொல்லி அஹ், விராட் கோலிக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. ஸோ இப்படி அவங்க ரெண்டு பேரோட நட்பு வந்து அஹ், பெருசா பாண்டிங் ஆக ஆரம்பிச்சுது. இதற்கிடையே வந்து அஹ், ரெண்டு பேருக்குமே ஒரு உருவ தோற்றம் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, விராட் கோலி வந்து த ஹேர் ஸ்டைலை டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணி பெரிய பீடு வச்சிருப்பாரு. ஒரு தாடி வச்சுக்கிறதுல ரொம்ப ஸ்டைலிஷாக தாடி வச்சிருப்பாரு, உடம்பையும் ஃபிட்டாக வச்சுக்குவாரு. இப்போ சிம்புவை பார்த்தீங்கன்னா பெரிய தாடி வச்சிருக்காரு, அஹ் உடம்ப வந்து ஒரு சிக்ஸ் பேக்கோட கட்டு மஸ்தானமாக வச்சிருக்காரு, அஹ் மின் ப- பெரிய ஒரு அஹ், முடியை வளர்த்து அழகாக குடுமியும் போட்டுட்டு இருக்காரு. இந்த ஒரு ஒற்றுமை ரொம்ப நல்லா இருக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள. ஸோ இப்போ வந்து விராட் கோலியோட பயோபிக் படத்தை எடுத்தா அதுக்கு வந்து STR வந்து ரொம்ப ஆப்டா செட் ஆவாரு அப்படிங்கிற மாதிரி மும்பையில் ஒரு சினிமா பிரபலங்கள் பரவலாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் நடக்கணும், இது அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னா விராட் கோலி அண்டு அனுஷ்கா ரெண்டு பேரும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கணும். அநேகமாக அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா வந்து STR வந்து ஒரு பான் இந்தியா ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, எல்லாருக்குமே அவர் தெரியும். அவரும் வந்து அஹ், விராட் அண்ட் கிரிக்கெட் மேலே ஒரு பெரிய பேஷனட்டாக இருக்கக்கூடியவர். அதனால அவர் அந்த கேரக்டரில் நடிக்க வச்சா நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கிரிக்கெட் தெரிஞ்ச அஹ், ரெண்டு பேரையும் புரிஞ்ச ஒரு டைரக்டர் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணலாம். அது மும்பையை சேர்ந்தவராகவும் இருக்கலாம், பாலிவுட் டைரக்டராகவும் இருக்கலாம், இல்லை இங்கே கோலிவுட் டைரக்டராகவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பேசப்படுது. ஸோ STR அண்ட் VK இந்த ரெண்டு பேரோட ஒரு காம்போ இருந்ததுன்னா நிச்சயம் வந்து அஹ், சினிமா மட்டுமின்றி கிரிக்கெட் ரசிகர்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய அஹ், ஒரு வரவேற்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது நியூஸாகவும் பல செய்தித்தாள்களில் இன்னைக்கு வர்றதை பார்க்க முடிஞ்சுது. அநேகமாக வந்து நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படிங்கிற மாதிரி இதுக்கான ஒரு விதை போட்டாச்சு. அது எப்போ உருவாக போகுது அப்படிங்கிறத ஒன் ஆர் டூ டேஸில் பொறுத்திருந்து பார்க்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு வந்து அஹ், ரொம்ப பிஸியாக ஐபிஎல்ல விளையாடிட்டு இருக்கார் விராட் கோலி, எதை பற்றியுமே அவர் யோசிக்க முடியாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜூன் அஞ்சு தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆக போகுது. தக் லைஃபோட ப்ரொமோஷனில் இருக்காரு சிம்பு அண்ட் கமலஹாசன் டீமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க STR ஃபார்ட்டி நைன் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அந்த டைரக்டர் டைரக்ட் பண்ணுற படம். ஸோ அந்த படத்தில் வந்து ஹீரோயினாக வந்து நம்ம கைடு ஃபிக்ஸ் ஆகியிருக்காங்க. ஏற்கனவே டிராகன் படத்து மூலிமா தமிழ் ரசிகர்கள்லாம் கொள்ளையடித்த அந்த நடிகை தான் மீண்டும் சிம்புவோட அதில் சேர்ந்து நடிக்கிறாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஆரோட ஐம்பதாவது படம், அதை வந்து தேசிங்க பெரியசாமி டைரக்ட் பண்ணுறாரு. அது ஒரு பெரிய ட்ரீம் ப்ராஜெக்டாக உருவாக போகுது. அதை வந்து சிம்புவை தயாரிக்கிறாரு. அதனை தொடர்ந்து வந்து டிராகன் அண்டு ஓமை கடவுளை படங்களை இயக்கிய அஸ்வத் மாரிமுத்து இயக்கக்கூடிய ஒரு படத்தில் சிம்பு நடிக்கிறாரு. ஸோ அது ஐம்பத்தொன்னாவது படமாக இருக்கும். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வேணால் இந்த படத்தில் அவரும் சேர்ந்து நடிக்கலாம். அதுக்குள்ளே வந்து விராட் கோலியும் அவரோட கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறதுல உட்கார ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்குது. நிச்சயமாக இது வந்து கூடி வந்தால் ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும். ஒரு பான் இந்தியா படமாக இது வெளியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு போய் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய். ஸோ விஜய் வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம் கோயம்புத்தூரோட அரசியல் நகர்வை பற்றி. அதனை தொடர்ந்து வந்து நேற்றைய தினம் மேடே அப்படிங்கிறதுனால மே தின வாழ்த்து சொல்லிட்டு சென்னையிலேருந்து மதுரைக்கு விமானம் மூலியமாக போய் அங்கேருந்து பை கார் மூலமாக கொடைக்கானல் போயிருக்காரு. ஸோ கொடைக்கானலில் அவருடைய ஜனநாயகன் படத்தினுடைய ஒரு ஷூட்டிங், ஒரு ஒரு வார ஷூட்டிங் இருக்குது, அதில் கலந்துக்கிறாரு. இன்னிலேருந்து அங்கே ஷூட்டிங் ஆரம்பம். அதற்காக நேற்று புறப்பட்டு போனார். ஸோ சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளரை சந்தித்த விஜய் வந்து நான் மதுரை போகிறேன், மதுரை மண்ணில் நிறைய பேர் என்னை பார்க்கணும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிறதா தகவல் வருது. நிச்சயமாக நான் வந்து என்னோடய பர்சனல், அதாவது என்னோடய வேலை விஷயமா அங்கே போகிறேன், படப்பிடிப்புக்காக போகிறேன், கட்சி விஷயமா இல்லை. நிச்சயமாக வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் வேறு ஒரு தேதியில் மதுரை மக்களை கட்சி ரீதியாக சந்திப்பேன். அப்போ நிறைய அவங்க கூட பேசுகிறேன். இப்போதைக்கு என் வாகனத்தை பின்தொடர்ந்து வர வேண்டாம், எனக்காக அங்கே காத்திருக்க வேண்டாம். அது மாதிரி ஹெல்மெட் போடாமல் நிறைய பேர் ட்ரிபிள்ஸு பைக் மேலே ஏறி வரதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு தப்பை பண்ண வேண்டாம். அதனால் வந்து எல்லோரும் சேஃபாக உங்கள் வீட்டுக்கு போங்க. நான் என் வேலை விஷயமா இப்போ வரேன். ஸோ மதுரையில் சந்தித்து இந்த தகவலை உங்ககிட்ட சொல்ல முடியுமான்னு தெரியல. அதனால தான் சென்னை விமான நிலையத்திலே இந்த தகவலை உங்ககிட்ட பரிமாறிட்டு நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசியிருந்தார். ஏன்னா நம்ம கோயம்புத்தூரில் வந்து அவ்வளவு பேர் அங்கே பார்த்தாங்க, இப்போ விஜயை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் குவிஞ்சிட்டாங்க. இப்போ வெயில் நேரம் அப்படிங்கிறதுனால யாரும் கஷ்டப்பட்டு மக்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் விஜய் இந்த தகவலை சொல்லியிருக்காரு. அதோட அது கட்சி ரீதியாக அவர் இந்த விஷயத்துக்கு போகலை, அவரோட படப்பிடிப்பில் கலந்துக்கிறதுக்காக போகிறதுனால அவர் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த விஷயத்தை அவர் சொன்னார். அதை மீறியும் நீ கொடைக்கானலில் ஷூட்டிங் ஆரம்பித்த உடனே எக்கச்சக்கமான கூட்டம் கொடைக்கானலில் இருந்து தான். அதை கண்ட்ரோல் பண்ணுறதே போலீஸாருக்கு பெரிய வேலையாக இருந்தது. அதனால விஜய்க்கு வந்து இப்போ வந்து ஒரு மத்திய அரசு வந்து ஒரு சூப்பர் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, போலீஸ் பாதுகாப்பு, ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல எங்கே போனாலும். ஸோ விஜயை பார்க்கணுங்கிற ஆர்வம் மக்கள்கிட்ட இருக்குது. அந்த ஆர்வம் வந்து நிச்சயமாக தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எண்ணமாக இருக்குது. அதற்கு ஏற்றவாறு தான் அந்த படத்தை வந்து ஜனவரி மாதத்துக்கு தள்ளி போட்டிருக்காங்க. ஸோ ஜனவரியில் படம் ரிலீஸ் ஆனால் பிப்ரவரியில் எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ மார்ச் ஏப்ரல் எலெக்ஷனில் அவருக்கான ஒரு பெரிய அந்த ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் அவர் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிளான் போட்டு கொடுத்துருக்காரு பிகே. ஸோ நிச்சயமாக அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் பந்தல் திறக்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் பல இடங்களுக்கு சுற்றுப்பயணம் சென்று பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய அந்த கோடைக்கு பயன் தரும் தண்ணீர் பந்தலை அங்கங்கே திறந்து வச்சு நிறைய உதவி பண்ணிட்டு வராங்க மக்கள் பணியை. நிச்சயம் அந்த பணி தொடரட்டும் அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி.